இன துரோகி.
கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி Stalin உடைய கரங்களை பற்றிக் கொண்டு இங்கே வந்திருக்கிறேன்.
எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் படுகொலைக்கு திமுகவும் காங்கிரசும் தான் காரணம். அவர்களை வீழ்த்த வேண்டும், துணை போன திமுக விடுதலை சிறுத்தைகளையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் திமுக காங்கிரசோடு துணை இருந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஆகவே இந்த குளத்தூர் மணி, thirumavalavan, வன்னியரசு, மற்ற கோவ ராமகிருஷ்ணன், இப்படியான அந்த பழைய கோமாளிகளை தூக்கி கொண்டு இவர்கள் தான் புலிகளுக்கான vaiko நாயுடு இந்த இந்த கோஷ்டிகளை தூக்கி கொண்டு வராதீங்கோ. ஒரு ஆற்றாமையோட நான் இதை வெளிப்படுத்துறேன் என்னன்னு சொன்னா, தலைவருக்கு ரெண்டு பேர் தான் துரோகி, மாத்தையாவும் கருணாவும். ஆனா இன்றைக்கு seeman அவர்களுக்கு ஏகப்பட்ட துரோகிகள்.
உறவுகளுக்கு வணக்கம். மே பதினெட்டு இனப்படுகொலை நாள். கோயம்புத்தூர்ல மாபெரும் பொதுக்கூட்டம். நம்ம இங்கிருந்து நார்மலா நம்ம கிளம்பி அந்த கூட்டத்துக்கு போனோம். ஆனா அந்த திடலை சுத்தி வச்சிருந்த அந்த பதாகைகள் பா பார்த்த உடனே வலிகள் அதிகமாச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு புகைப்படமும் எங்களை விட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உலகத்துல எந்த மூலையில யாரா வேணா இருக்கட்டும், இருந்தாங்கன்னா முத கண்ணீர் அது தமிழ் மண்ணிலிருந்து தான் வரும். ஆனா நம்ம இன மக்களையே வெறி பிடிச்ச மிருகம் மீறி இந்த சிங்கள இராணுவம் கொன்னு குவிச்சிட்டாங்க. பதாகைகளை பார்த்த நம்மளுக்கு, முக்கியமா எனக்கு பேசுறப்ப பேசிடலாம், ஆனா வலிகள் வந்து எப்படி சொல்றது, கண்ணீர் விட்டா சரியா போயிருமா அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. நம்ம இதுக்கு என்ன பண்ண போறோம்? ஈழ மக்களுக்கு உறுதுணையா நின்று களத்துல போராடி உயிரை விட்ட மா வீரர்களுக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போறோம்? இதே உங்க வீட்டுல அப்பா, அம்மா, அண்ணன், தங்கச்சி, மாமன், மச்சான், குழந்தைங்க, உங்க உறவினர்ல யாரோ ஒருத்தர் இப்படி கொன்றிருந்தாங்களா உங்களுக்கு கோபமே வராதா? கோபம் வரல கூட பரவாயில்லைங்க, ஆனா அந்த வலிகளோடு இருக்கிற இந்த தமிழ் இனத்தை மேலும் மேலும் காயப்படுத்துறாங்க. அதுதான் இன்னும் வலி அதிகமா இருக்குது. அது வலியோட நின்னுக்கிட்டா எல்லாத்துக்கும் நல்லது, அது வெறியா மாறிடக்கூடாது. ஆனா இவனுங்க பண்ற செயல் நம்மளை வெறி வெறி ஏத்துது. ஒரு மூலையில நின்று ஓஹோன்னு கத்திட்டு கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சாலும், அழுது கொட்டி தீர்த்தரலாம்னு நினைச்சாலும், இங்க இருக்கிற திராவிட கைக்கூலிங்க வந்து நம்ம வழியை கொச்சப்படுத்துறாங்க. அரசியலுக்காக நீங்க வந்து இனப்படுகொலைனால நாங்க நடத்துறோம், கூட்டம் போடுறோம்னு சொல்லி எங்களை எங்களோட வழியை கொச்சப்படுத்துறீங்க. திமுக கட்சியில இருந்துகிட்டு கூட்டணியில இருந்துகிட்டும் அவங்களோட உறவை நீங்க வச்சுக்கிட்டும் எப்படி நீ வந்து ஈழ சொந்தங்களுக்கு வந்து நான் வந்து இனப்படுகொலை நாள் நான் வந்து முன்னெடுக்கிறேன், எப்படி அது எங்களுக்கு புரியல.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு பக்கம் இருந்த நம்ம உறவுகளை கையை பிடிச்சிக்கிறீங்க, கொன்னவனையும் கையை பிடிச்சிக்கிறீங்க. ரெண்டு பேரும் எங்களுக்கு தேவைன்னா அது எப்படி? ஒண்ணு நம்மளுக்கு எதிரி எதிரி தான், அவனை விட்டுறணும். இல்லை அப்படின்னா பாதிக்கப்பட்ட என் மக்களுக்கு நான் துணையா இருப்பேன்னு நிக்கணும். நீங்க ரெண்டு பேரும் எப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரே பாதையில நீங்க போக முடியும்? என் மக்களும் இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. உங்களுக்கு வழியே வரலையா? எங்க இதை அரசியலாவே பார்க்காதீங்க, விட்டுருங்க. நாம் தமிழர்கட்சி நீங்க அரசியலாவே பார்க்காதீங்க. நம்ம மண்ணுல இருந்து ஒருத்தர் மக்களுக்கான தலைவன் ஒருத்தர் வந்து நம்மளோட வழியை சொல்றாருல்ல, அவர் கையை பிடிச்சிக்க வேண்டாமா? அவர் கையை இறுக பிடிச்சிக்க வேண்டாமா? நீங்க பேசுங்க, நான் உங்க கூட இருக்கிறனாலும் சொல்ல வேண்டாமா? உங்களுக்கு கொஞ்சம் கூட பொது அறிவு இல்லையா? நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சு முந்தா நேத்து தான் ஈழத்துல இனப்படுகொலை நடந்த மாரி vaiko அவர்கள்லாம் வந்து நான் ஈழ சொந்தங்களை கொன்னவங்களை விடமாட்டோம், துரோகிகளை பழி தீர்ப்போம், எந்த வாயில அப்படி சொல்றீங்க?
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். ஈழத் தமிழர்களை கொன்று குவித்த துரோகிகளை ஒருபோதும் மன்னிக்க மாட்டோம்.
நீங்க நேத்து பேசுனது கரெக்ட், அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா யாரு கூட கை கோர்த்து நின்னுகிட்டு சொல்றீங்கிறீங்க தான் விஷயம். அது தப்பு இல்ல. உங்களுக்கு வயசாகி போச்சு, நீ வாழ்ந்து முடிச்சிட்டீங்க. இந்த பூமியில கால் வச்ச ரெண்டு நாள் மூணு நாள் கை குழந்தைங்களா இறந்துருக்குறாங்கல்ல, அதுக்காவது நீங்க கொஞ்சம் உண்மையா இருக்கலாம்ல கடைசி காலத்துல. கலைஞர் மிகப்பெரிய துரோகி, ஈழ துரோகி, ஈழ சொந்தங்கள் இறந்ததே இவரால தான், இதே வாயில தானே சொன்னீங்க.
இன துரோகி எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து பேசிய இந்த vaiko எப்படி உடன்பாட்டுக்கு போவான்?
ஆனா அவங்களுடைய கூட்டணி வச்சுக்கிறீங்களே. மனிதனை மனிதனாவது பாருங்க. இத்தனை நாள் கட்சி கொடியில எந்த மாற்றமும் இல்லாம திடீர்னு வந்து புலியை வந்து உள்ள கொண்டாடுறீங்க. இதெல்லாம் எதுக்கு? இதை பார்த்தா எனக்கெல்லாம் என்ன தோணுது தெரியுமா? நைட்டோ நைட்டா கட்சி கலைச்சி பாரதிய ஜனதா கிட்ட கொண்டு போய் சரத்குமார் அவர்கள் கட்சியை கொடுத்த மாதிரி நீங்க இப்ப வந்து ம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட மேனேஜரா மாறிட்டீங்களோ? ஓனர் வந்து திமுகவும் எங்களுக்கு தோணிருக்கு. முத முத கட்சியை உருவாக்குறப்ப நீ இதை கொண்டாந்துருக்கலாமே, இப்ப என்ன தேவை? இன்னொரு பக்கி நானும் புலிக்கொடி வச்சிருக்கிறேன், நாம் தமிழ்நாட்டுக்கிறது புலிக்கொடி இல்லை, அது பூனை என்னத்தான் புலின்னு சொல்லுது அந்த வீரலட்சுமி சைக்கோ. நேத்து கட்சி ஆரம்பிச்ச தளபதி வந்து துக்கத்தை அனுசரிக்கிறான். அது அவர் இல்ல, தொண்டர்கள். கட்சி ஆரம்பிச்சு முதல் மேடையில ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருந்தா கூட எங்களுக்கு மா எப்படி சொல்றது, சரி விடு, அவரு ஒரு அரசியல் பண்றாரு, நாங்க விட்டுருப்போம். வரவங்க எல்லாரும் அடிப்பட்ட தமிழினத்தை மேலும் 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 காயப்படுத்துறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு நீதி கிடைக்காதா? நாம திரும்பி இந்த மண்ணில் போய் நிக்க மாட்டோமா? மண்ணை சொந்த மண்ணை விட்டு போனவங்களுக்கு தாங்க அந்த வழி தெரியும். நீ ஒரு நாள் ஊடு கட்டி விட்டு அந்த ஊடு என்னதுன்னு ஒருத்தன் சொல்றப்ப உனக்கு எவ்வளவு வலிக்குது. ஆனா சொந்த தாய் மண்ணையை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, என் வலியோட போயிருப்பாங்க, சும்மாவா போனாங்க? சொந்தமெல்லாம் கொத்து கொத்தா இறந்து விழுந்தாங்க, அடிச்சு விரட்டப்பட்டாங்க, உயிர் வைத்த காட்டினாங்க. நீங்க ஒட்டுமொத்த ஈழ சொந்தத்தையுமே வந்து நீங்க பெரிய எப்படி சொல்ற, மேலும் மேலும் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தான் நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே என்ன கோமாளந்தீங்களா? நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சீங்களா? இத்தனை நாள் ஏன் வாயை திறக்கல? ம் ஒரு பக்கி சொல்லுது, இந்த மலையாள பக்கி நம்மளை விட வரலாறு பயங்கரமா பேசுது, சோகத்தோட பேசுது.
தலைவர் கூட சேர்ந்து இத்தனை முயற்சிகள் நம்ம எடுத்தும் தலைவரையும் காப்பாற்ற முடியல, அந்த மக்களையும் காப்பாற்ற முடியலையேன்னு இங்க இருந்த எல்லா தலைவர்களும் மௌனமாயிட்டாங்க.
ஈழத்துல வந்து நம் உறவுகளை கொன்னு குவிச்சிட்டாங்க. அந்த காலகட்டத்துல நம்ம தலைவரை ஆதரிச்சவங்க எல்லாம் எதுவுமே பண்ண முடியல, தடுத்து நிறுத்த முடியல போறேன்னு சொல்லி மௌனமாயிட்டாங்க. அதனால தலைவர் கொன்னுட்டாங்க. இங்க கதறி துடித்தாங்க. என்ன பண்ண முடியும்? இங்க இருக்கிற தலைவர் வந்து அந்த வரலாறை கடத்த மறந்துட்டாங்க, இளைய பிள்ளைங்களுக்கு சொல்ல மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுது. உனக்கு என்ன பிரச்சனை? சரி, நீ மலையாளியா இருந்தாலும் எங்கள் சகோதரர்கள் தான். ஆனா இருந்தாலும் அந்த காணொலியில குறிப்பிட்டு உன்னால ஏன் பேச முடியல? கொன்னது சிங்கள இராணுவம், வெறி நாய் மாரி நம் சொந்தங்களை கொன்னாங்க, கொதறி வச்சானுங்க. அதுக்கு உடந்தையா இருந்தது காங்கிரஸ். காங்கிரஸ் கைப்பிடிச்சு நின்னுது இந்த திமுக. அப்படி நீ ஒரு இடத்துல பதிவு பண்ண மாட்டேங்கிற. நீ மேலோட்டமா வந்து பேசிட்டு போயிருவ. இருக்கிற நாங்களாம் பைத்தியக்காரனு, ஓ நம்மளுக்கும் இவங்க ஆதரவா பேசுறாங்கன்னு எல்லாம் நினைக்கணும். அப்போ ஒட்டுமொத்த அரசியலுமே ஒரு இனத்தை டார்கெட் வைக்குது, தமிழ் இனத்தை. இவங்க மேல வந்துடக்கூடாது. என்னடா இது தமிழ்நாட்டுல என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? என் மண்ணை நாங்க ஆளணும்னு சொல்றோம். ஏன் ஈழ சொந்தம் அடிச்சு விரட்டுப்பட்டாங்க, அவங்க சொந்த மண்ணுல மறுபடியும் வந்து நின்று சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு அதுல என்னதான் பிரச்சனை? எங்க தலைவர் நியாயமா இருந்ததுதான் பிரச்சனை. அவரும் கண்ணு முன்னு தெரியாம போர் நடத்தியிருந்தா இன்னைக்கு இலங்கை அவரு கீழே வந்திருக்கும். அவர் அங்க இருக்கிற எல்லா மக்களையும் தன்னோட மக்களா நினைச்சிட்டாரு. அதுதான் அவர் பண்ண பெரிய பிழை. கை குழந்தைங்க அதெல்லாம் பதாகையை பார்க்க முடியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. அரசியல் பண்ணுங்க, வேணாங்கல்ல, ஆனா ஒரு உயிர் வச்சு அரசியல் பண்ணாதீங்க. எல்லாரும் வரைஞ்சு கட்டிட்டு வராங்க. நேத்து கட்சி ஆரம்பிச்சு மாரி முந்தா நேத்து தான் இனப்படுகொலை நடந்த மாரி ஐயோ அம்மா நல்லா கத்துறாங்க. பதினஞ்சு வருஷமா ஒரே மனுஷன் கத்திட்டு இருக்கிறாரு. எவன் சொல்ல பயந்தீங்களோ ஈழன்னு பேச்சே எடுக்காதவன் இன்னைக்கு வந்து ஈழம் என் மக்கள் என் உறவு என் ரத்தங்கிறீங்களே, அதுதானே எங்களுக்கு பிரச்சனை. மறுபடியும் ஒரு பயம் வருது, இவனுங்களா ஒண்ணு சேர்ந்து மொத்த தமிழ் மக்கள் இங்கேயும் இதே நிலைமை கொண்டாந்து விட்டுருவாங்களோன்னு. பண்டு போய் அரசியல் பண்டு கொடுக்குறாங்களா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிக்கோங்க போங்க, நாங்க என்னங்க பண்றோம். மேலும் மேலும் இந்த தமிழ் இனத்தை காயப்படுத்தாதீங்க. பட்ட காயமே போதும், இதுக்கு மேல இன்னொரு வழியில் அது தாங்காது, சுமந்து நிக்காது. எவ்வளவு வழியை சுமந்து நிக்கிறது,
இந்த நீதிமன்றத்தை ஒழிக்கிற என்னோட குரல் அழிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தோட கடைசி கதறல்.
என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இங்க இருக்கிற என் தமிழ் மக்கள் தான். உங்களுக்கு பிரிச்சு பார்க்கவே தெரியாதா? எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் துரோகி, எவன் முதுகுல நம்மளை குத்துறான், நம்மளை கூடயே உறவாடிக்கிட்டு நம்மளையே கழுத்து நெரிச்சு கொல்றன்னு உங்களுக்கு சத்தியமா தெரியாதா? பயங்கர வலி. அந்த பதாகையெல்லாம் பார்த்துட்டு நிம்மதியாவே இருக்க முடியல. ஆனா இவனுங்க பண்றதை பார்த்தாலும் அதை விட்டு வலி அதிகமா இருக்குது. மண்டையெல்லாம் குழம்புது. இவங்க ஏன் இவ்வளவு கீழ்த்தரமா அரசியல் பண்றானுங்க நம்ம தமிழர்களை வச்சு? ஓட்டுக்காக அரசியல் தானே பண்றீங்க. அதான் நீங்க காசு கொடுத்தா ஓட்டு போடுறாங்கல்ல, மறுபடியும் ஏன் எங்க தமிழ் இனத்தோட வலியை அதிகப்படுத்துறீங்க? போதுண்டா சாமி உங்களோட திராவிட அரசியல். பா, என் மக்களை நிம்மதியாவே இருக்க கூடாது. இதுக்கு மேலேயும் தமிழ் இனம் முழிச்சுக்கோங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நம்மளுக்கு ஒரே ஒரு காவல் தெய்வம்னா அது seeman மட்டும்தான். அவரை விட்டுட்டோம் வாய்ப்பில்லை ராஜா. தமிழ் மக்கள் இங்க வாழ வாய்ப்பில்லை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.